Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டி டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டு அந்த தோல் நம்ம வேணாம்னு சொல்லிட்டு தூக்கி போடவோம் இல்லையா, இனிமேல் அந்த தோலை தூக்கி போடாமல் ஃபேஸ் பேக் பவுடர் தாங்க ரெடி பண்ண போகிறோம். இது இன்ஸ்டண்ட்டாக க்ளோ கிடைக்குங்க. நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் ஆக்கி கொடுங்க. இது எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஆரஞ்சு பழத்துலேருந்து இந்த தோலை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த இந்த ஆரஞ்சு தோல் வந்து நம்ம சன்லைட்டில் வச்சுக்கலாங்க. சன்லைட்டில் வச்சு ஒரு டூ த்ரீ டேஸ் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இது மாதிரி நம்ம கையில் எடுத்து உடைக்கும் போது ஈஸியாக உடையணுங்க. இப்போ இந்த காஞ்ச ஆரஞ்சு தோலை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடர் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்ஸி ஜாரில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மசாலா அரைச்சவா இருந்தாக்க அந்த பவுடர்லேயே அப்புறம் மசாலா இருக்குங்க. அப்புறம் நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது எரிச்சல் ஏற்படுத்தும். செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆரஞ்சு தோல் வந்து நம்ம பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அரைச்ச ஆரஞ்சு தோல் பவுடர் வந்து நம்ம ஒரு சலடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாங்க. இது போல் சலித்த பிறகு மீதி இருக்கிறதையும் நம்ம மறுபடியும் ரிப்பீட் மோடில் மிக்சியில் போட்டு மறுபடியும் இதே போல் பவுடர் நம்ம ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ஆரஞ்சு தோல் பவுடரில் வந்து உங்களுக்கு விட்டமின் சி இருக்குங்க. இது நம்ம அப்ளை பண்ணுறதுல நம்ம ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ் மார்க்லாம் ரெடியூஸ் ஆகுங்க. இனிமேல் நீங்கள் ஷாப்பில் வாங்காமல் வீட்டிலேயே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஜீரோ கெமிக்கல் ஃப்ரீங்க. இதில் எந்த சைட் எஃபெக்ட்டும் இருக்காதுங்க. இது மாதிரி நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்குங்க. இப்போ இந்த ஆரஞ்சு பீல் பவுடர் வந்து எப்படி நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இந்த ஆரஞ்சு பீல் பவுடர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு இந்த ஆரஞ்சு தோல் பவுடர் எடுத்துருக்கேங்க. அடுத்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்க்கறதுனால நம்ம ஃபேஸில் இருக்கிற பிக்மெண்டேஷன்லாம் கம்மியாகுங்க. தயிர் சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் மறுபடியும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் த ஹனி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ஃபேஸில் நெக்லெல்லாம் அப்ளை பண்ணலாங்க. இது மாதிரி அப்ளை பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில் இருக்கிற பிக்மெண்டேஷன்லாம் கம்மியாகுங்க. ஒரு சிலருக்கு வந்து ஃபேஸில் வந்து புள்ளி புள்ளியாக கருப்பாக இருக்குங்க. அதெல்லாம் அப்ளை பண்ணுறதுனால தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால அந்த கருப்பு புள்ளிலாம் மறைஞ்சு போகுங்க. இதே மாதிரி இப்போ நான் கையில் வந்து சாம்பிளுக்காக கையில் யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது போல் இந்த பேக் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா காய விடுங்க. காஞ்சதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சிட்டு தண்ணியில் வந்து நம்ம நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ டிஃப்ரென்ஸ் பார்க்கலாங்க. இப்போ நீங்களே பாருங்கள், நம்ம கையில் வந்து எவ்வளோ இன்ஸ்டண்ட்டாக க்ளோ கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இது கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுனால உங்கள் ஃபேஸில் இருக்கிற அந்த டார்க் ஸ்பாட்டு அண்ட் பிக்மெண்டேஷன்ஸ் எல்லாம் கம்மியாகுங்க. உங்கள் ஃபேஸ் நல்லா க்ளீன் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆரஞ்சு பீல் பவுடர் வந்து வீட்டிலே ரெடி பண்ணி டூ டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு டென் டேஸில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.